ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், இன்னைக்கு நாம கணித பாடத்துல எண்கள் அறிவோம் என்ற பாடலை ஜாலியா பாடலாம் வாங்க. பத்தும் பத்தும் இருபது என்று பருத்தி பூ சொல்லிச்சாம், பருத்தி பூ சொல்லிச்சாம். இருபதும் பத்தும் முப்பது என்று இலவம் பூ சொல்லிச்சாம், இலவம் பூ சொல்லிச்சாம். முப்பதும் பத்தும் நாற்பது என்று முல்லைப்பூ சொல்லிச்சாம், முல்லைப்பூ சொல்லிச்சாம். நாற்பதும் பத்தும் ஐம்பது என்று நாவல் பூ சொல்லிச்சாம், நாவல் பூ சொல்லிச்சாம். ஐம்பதும் பத்தும் அறுபது என்று அனிச்சம் பூ சொல்லிச்சாம், அனிச்சம் பூ சொல்லிச்சாம். அறுபதும் பத்தும் எழுபது என்று அல்லிப்பூ சொல்லிச்சாம், அல்லிப்பூ சொல்லிச்சாம். எழுபதும் பத்தும் எண்பது என்று எருக்கம்பூ சொல்லிச்சாம், எருக்கம்பூ சொல்லிச்சாம். எண்பதும் பத்தும் தொண்ணூறு என்று எள்ளுப்பூ சொல்லிச்சாம், எள்ளுப்பூ சொல்லிச்சாம். தொண்ணூறும் பத்தும் நூறு என்று தும்பைப்பூ சொல்லிச்சாம், தும்பைப்பூ சொல்லிச்சாம். லா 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 லா. என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்க மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி மகிழுங்க. நாம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.